எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்கன்னு தெரியல. 1 2 காட்டிட்டு இருக்கு. மணிமேகலை. நாளைக்கு எத்தனை மணிக்கு கிஷோர் லைவ்? 9:30 மணி, 10 மணி.
9:30 மணிலேருந்து 11 மணி வரையும்.
மேலே போயிடலாம்,
மேலே போயிடலாம். நான் போகிறேன்
போகலாம்
போகிறேன்.
போகலாம்.
அப்போனா எனக்கு ஏதாவது வேணும்.
அடங்க டுபுக்கு. கையில். சரி அக்காம்மா, நானும் போகிறேன். மார்னிங் என்னோட ஃப்ரெண்டு சாக்லேட் ஷாப்பில் சில ஒர்க் இருக்குது, ஹெல்ப் பண்ண போகணும். Good night, sweet dreams, take care, bye அக்காம்மா. Okay, bye bye Aju, bye Aju. நானும் ஒரு 10 நிமிஷம் லைவ் முடிச்சிருவேன் அஜு, அவ்வளோதான்.
அங்கேருந்து ஒரு 2-3 கிலோ, ஒரு 2-3 டன்னு அனுப்பிச்சி விட சொல்லுவான் சாக்லேட்டை.
2-3 டன்னு வேணுமா சாக்லேட்டு கிஷோருக்கு? அது டன்னு கணக்கா பார்த்துக்கு, கிலோ கணக்கு கூட இல்லை, டன்னு கணக்கு வேணுமா சாக்லேட்டு?
ஒரே நாளே காலி பண்ணிட்டு
குட் நைட் அக்கா, மார்னிங் 5 மணிக்கு டியூட்டி போகணும் அக்கா. அப்படியா? ஐயோ சரி, okay Sathish, okay okay, good night, good night. நானும் லைவ் முடிச்சிருவேன் நானும். கிஷோர் தங்கம் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்றேன். கொடுத்துறாமா? சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு கொடுத்துடலாம்.
நம்ம சாப்பிட்றதே இல்லைம்மா.
பாய் கிஷோர் தங்கம்மா, பாய் சொல்கிறான் அஜு, கிளம்புறான்.
பாய் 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 பாய்.
பாய் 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 பாயா, பாய் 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 பாய்ங்க அஜு. உங்கள் முகம் எனக்கு பரிச்சயமானது தான் தோழி. ஏனெனில் உங்கள் நேரலை கடலில் நான் தொடர் அலையாக வரவிட்டாலும் உங்கள் முகத்தோற்றம் போன்று என் ஊரில் நிறைய பெண்மணிகள் வாழ்கிறார்கள். அதனால் ஒரு சந்தோஷம் மனதில். அப்படியா? Okay okay okay. Mister Black, hi hi hi. Aju bye, Aju bye bye bye. நாளைக்கு வந்துரு அஜு, நாளைக்கு சீக்கிரம் லைவ் ஸ்டார்ட் ஆயிரும், வந்துரு ஓகேவா? நாளைக்கு லைவ் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிரும், வந்துரு. நாளைக்கு வந்து 9:30 லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ஓகேவா? 9:30 லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 11 o'clock முடிச்சிடும் மாதிரி.
தோழி தவறாக எண்ணாதீர்கள், உங்கள் பெயரை மறுமுறை ஞாபகப்படுத்துங்கள், நான் கொஞ்சம் மறந்து விட்டேன். அப்படியா? என் பேர் ரேவதி, எங்கள் ஊர் பெரம்பலூர். ஓகேங்களா? டுமாரோ வந்துடு அக்காமா, சீக்கிரம் கண்டிப்பாக. அதை சீக்கிரம் லைவ் போட்டு நாளைக்கு 9:30 மணிக்கு வந்துடும் அஜு. ஓகேவா அஜு? 9:30 நம்ம ரெகுலராக 9:30 லைவ் போட்டுருவோம். 9:30 to 11 o'clock. 9:30, 9:30, 9:30 start பண்ணி 11 o'clock முடிச்சிருவோம். 1.5 மணி நேரம் லைவ். ஓகே. ஹாய் புல்லட்டு, வாங்க புல்லட்டு. 1.5 மணி நேரம் லைவ். இனிமேல் லைவ் சீக்கிரமாக முடிச்சிடலாம் ரெகுலராக. இனிமேல் அந்த டைம் தான். ஓகே அக்கா, டன் வந்துடுறேன். Okay okay Aju. Hi bullet, வாங்க, welcome. எப்படி இருக்க புல்லட்டு? என்ன வரதே இல்லை, லைவே வரதில்லை. வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம். எங்க லைவே வரதில்ல, என்னாச்சு? வேற பக்கம் போயிட்டீங்களா லைவு? வீட்டில் எல்லோரும் நலமா அக்கா? எல்லோரும் நல்லா இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க. புல்லட்டு சாப்பிட்டியா புல்லட்டு? என்ன சாப்பிட்ட? உங்கள் பெயர் ரேவதியா? ரேவதி என்றாலே என் மனதில் புன்னகை மன்னன் படத்தில் வரும் வான்மேகம் பூ பூவாய் பூ பூவாய் தூவும் என்ற பாடல் ஞாபகம் வருகிறதா? Okay okay okay. புன்னகை மன்னன் படம்.